அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது இந்திய வேளாண்மை கூறுகள் அப்படின்றத டாபிக்ஸில் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்ட வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1953 இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் தொடங்கப்பட்டுச்சு. இந்தியாவில் உள்ள மண் வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதலாவது கரிசல் மண், செம்மண், வண்டல் மண், காடு மற்றும் மலை மண், வறண்ட பாறை மண், சரளை மண், களிமண் மற்றும் சதுப்பு நிலமண், உப்பு காரமண், ஆற்று சமவெளியில் காணப்படக்கூடிய புதிய வண்டல் மண் எது அப்படின்னா காதர் அப்படின்றது தான் ஆற்று சமவெளியில் காணப்படக்கூடிய புதிய வண்டல் மண். ஸோ இந்தியாவில் உள்ள மண் வகைகளை பொறுத்தவரையிலும் கரிசல் மண், செம்மண், வண்டல் மண், காடு மற்றும் மலைமண், வறண்ட பாறை மண், சரளை மண், களிமண் மற்றும் சதுப்பு நிலமண், உப்பு காரமண். ஆற்று சமவெளியில் என்ன மண் இருக்குது? புதிய வண்டல் மண் பேர் என்ன? காதர். வண்டல் சமவெளியில் 300 மீட்டருக்கு மேலுள்ள உயர் பகுதியில் காணப்படக்கூடிய பழைய வண்டல் மண் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பாங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டல் சமவெளியில 300 மீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய உயர்ந்த பகுதியில் காணப்படக்கூடிய பழைய வண்டல் மண் என்னன்னா பாங்கர். சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளின் வேகம் குறையும் பொழுது படிய வைப்பதால் உருவாகும் மண் என்ன அப்படின்னா வண்டல் மண். சிற்றோடைகள் மற்றும் ஆறுகளோட வேகம் குறையும் பொழுது அங்க படிய வைக்கக்கூடிய அந்த மண்ணுக்கு பேர் தான் வண்டல் மண். வண்டல் மண்ணில் வளரக்கூடிய பயிர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை, கரும்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் தான் வண்டல் மண்ணில் வளரக்கூடிய பயிர்கள். ஸோ வண்டல் மண்ணில் பொட்டாசியம், பாஸ்பாரிக் அமிலம், சுண்ணாம்பு மற்றும் கார்பன் கலவைகள் அதிகமாக இருக்குது. நைட்ரஜன் ரொம்ப கம்மியாக இருக்கும். என்னென்னலாம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா பொட்டாசியம், பாஸ்பாரிக் ஆசிட், சுண்ணாம்பு மற்றும் கார்பன் கலவைகள் அதில் அதிகமாக இருக்கும். நைட்ரஜன் குறைவாக இருக்கும். தக்கான பாறைகளில் உள்ள பசால்ட் பகுதிகளிலிருந்து உருவான மண் தான் இந்த கரிசல் மண். தக்கான பாறைகளில் உருவாகக்கூடிய அந்த பசால்ட் பகுதியிலிருந்து உருவான மண் தான் கரிசல் மண். டைட்டானியம் மற்றும் இரும்பு தாதுக்களால் உண்டாகக்கூடிய கரிசல் மண் வந்து கருப்பு நிறமாக இருக்கும். கரிசல் மண் வந்து ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்து கொள்ளக்கூடிய தன்மை உடையது. அதில் விளையக்கூடிய பயிர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருத்தி, திணை வகைகள், புகையிலை. சரிங்களா? அதில் கரிசல் மண்ணில் விளையக்கூடிய பயிர் வகைகள் பருத்தி, திணை வகைகள், புகையிலை, இதெல்லாமே வந்து கரிசல் மண்ணில் விளையக்கூடிய பயிர். பழமையான படிக பாறைகளான கிரானைட், நைஸ் போன்ற பாறைகள் சிதைவடைவதால் உருவாகக்கூடிய மண் என்ன அப்படின்னா செம்மண். பழமையான படிக பாறைகள் இருக்கு இல்லையா, அந்த படிக பாறைகளான கிரானைட்டு, நைஸ் போன்ற பாறைகள் சிதைஞ்சு வரக்கூடியதுனால வரக்கூடிய மண்ணுக்கு பேர் தான் செம்மண் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? செம்மண்ணில் என்ன அதிகமாக இருக்குது அப்படின்னா இரும்பும் மற்றும் மெக்னீசியம் அதிகமாக காணப்படுகிறது. இரும்பும் மெக்னீசியமும் செம்மண்ணில் அதிகமாக இருக்குது. கோதுமை, நெல், பருத்தி, கரும்பு மற்றும் பருப்பு வகைகள் தான் செம்மண்ணில் வளரக்கூடிய பயிர்கள். என்னென்ன பயிர்கள் செம்மண்ணில் நல்லா வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை, நெல், பருத்தி, கரும்பு மற்றும் பருப்பு வகைகள்.
சரளை மண் பொதுவாக ஈரப்பதத்தை தக்க வச்சு கொள்ளாது. சரளை மண் வந்து அதுக்கு ஈரப்பதத்தை வந்து அது தன்னுள்ள வச்சுக்காது. அதில் என்னென்னலாம் பயிர்கள் விளையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி, ரப்பர், முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்கு அதில் விளையும். இந்த சரளை மண்ணில் விளையக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி, ரப்பர், முந்திரி மற்றும் மரவள்ளி கிழங்கு. பனிமழை வெப்பநிலை வேறுபாடுகளால் பௌதிக சிதைவின் காரணமாக உருவாகக்கூடிய மண் காடு மற்றும் மலைமண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பனிமழை வெப்பநிலை மாறுபாடுகளால் ஒரு ஜியாகிரபிக்கலான ஒரு விஷயத்துல சிதைவுகள் இருக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய மண்ணை தான் என்ன சொல்லுவோம்னா காடு மற்றும் மலை மண் அப்படின்னு சொல்லுவோம். அதில் என்னென்ன பயிர்கள் விளையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி, தேயிலை, நெல், மக்காச்சோளம், உருளைக்கிழங்கு, பார்லி இது எல்லாமே வந்து இந்த காடு மற்றும் மலை மண்ணில் விளையக்கூடிய பயிர்கள். வறண்ட காலநிலை அதிக வெப்பம் காரணமாக ஆவியாதல் அதிகமாக இருப்பதால் மேல் வறண்டு காணப்படும் மண் அப்படின்றது வந்து வறண்ட பாலைமண். வறண்ட பாலைமண் அதிக வெப்பம் காரணமா, சரிங்களா? அடுத்து அதிக மழை அளவு அதிக ஈரப்பதம் கொண்ட பகுதிகளில் காணப்படக்கூடிய மண் வந்து களிமண்ணும் சதுப்பு நில மண்ணும். அதிகமாக மழை அளவும் அதிக ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த மண் எப்படி இருக்கும்னா களிமண்ணாகவும் சதுப்பு நில மண்ணாகவும் இருக்கும். இந்த மண்ணில் என்னென்னலாம் விளையும் அப்படின்னா நெல்லும் சணலும் விளையும். நெல்லும் சணலும் விளையும். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் 2015வது வருஷத்தினுடைய அறிக்கையின்படி 147 மில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு மண்ணரிப்பினால பாதிக்கப்படுகிறது. மண்ணரிப்பினால எத்தனை ஹெக்டேர் பாதிக்கப்படுகிறது? 147 ஹெக்டேர் பாதிக்கப்படுகிறது. இந்திய மண் வகைகள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் என்ன? ஸோ அந்த மண் வகைகள்ல நமக்கு என்னென்ன சவால்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மண் அரிப்பு, மண் சீரழிவு, நீர் தேங்குதல், உவர்ப்பு மற்றும் காரத்தன்மை, உப்பு படிவுகள், இது எல்லாமே தான் வந்துட்டு அதனுடைய சவால்கள். சரிங்களா? சவால்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மண் அரிப்பு, மண் சீரழிவு, நீர் தேங்குதல், உவர்ப்பு மற்றும் காரத்தன்மை, உப்பு படிவுகள். இதனால அதனுடைய சவால்கள் அதில் நிறைய இருக்கும். இந்தியாவின் ரெண்டாவது மற்றும் முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரம் கால்வாய் நீர்ப்பாசனம். ரொம்ப முக்கியமான ஒரு நீர்ப்பாசனம் ரெண்டாவது நீர்ப்பாசனம் வந்து கால்வாய் தான். இந்தியாவில் மொத்த பாசன பரப்பளவில் 62% கிணற்று பாசனத்தின் கீழே தான் இருக்குது. மொத்த பாசன பரப்பளவில் 62% இருக்குது கிணற்று பாசனத்தில். இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரி பாசனம் தான் ரொம்ப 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 பழமையான ஒரு பாசன முறை. சரிங்களா? என்ன பாசனம்னா ஏரி பாசனம். இது வந்து 5 மாநிலங்கள் அதில் இருக்குது. ஒன்று தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம். ஸோ இதில் வந்துட்டு ஏரி பாசனத்தில் முதல் 5 மாநிலங்கள் இருக்குது. அதில் முதல் 3 மாநிலங்கள் இதில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம். சரிங்களா? ஸோ நிறைய மாநிலங்கள் இதில் இருக்குது. ஃபர்ஸ்ட் 3 நம்ம இதில் பார்த்துட்டோம். பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டங்களில் முக்கிய நோக்கங்கள் நீர்மின் சக்தி, நீர்ப்பாசனம். பல்நோக்கு ஆற்று பள்ளத்தாக்கு திட்டங்களில் முக்கிய நோக்கங்கள் என்னன்னா நீர்மின் சக்தியும் நீர்ப்பாசனமும். குறைந்த அளவு நீரில் அதிக மகசூல் பெறுவது மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை முறைப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் அப்படின்றது வந்துட்டு இதில் நமக்கு இந்த பிரதான் மந்திரி திட்டம் இதெல்லாம் கிருஷி சிஞ்சாயி யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. பல்நோக்கு திட்டம் வந்து எந்தெந்த மாநிலங்களில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் தாமோதர், மேற்கு வங்காளத்தில் ஜார்க்கண்ட், பக்ரானங்கல் திட்டம் வந்து சட்லஜ், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், ஹிராகுட் திட்டம் வந்து மகாநதி ஒடிசா, கோசி திட்டம் வந்து கோசி பீகார் மற்றும் நேபாளம், மேட்டூர் அணை வந்துட்டு காவிரி தமிழ்நாடு. பாரம்பரிய விவசாய முறை என்று அழைக்கப்படக்கூடிய வேளாண்மை என்ன சொல்லுவோம்னா தன்னிறைவு வேளாண்மை அப்படின்னு சொல்லுவோம். வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை என்று அழைக்கப்படும் வேளாண்மை வந்து இடப்பெயர்வு வேளாண்மை. சிறிய இடத்தில் பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்தி அதிக விளைச்சலை பெறக்கூடிய வேளாண்மை வந்து தீவிர வேளாண்மை. இந்தியாவில் உள்ள இடப்பெயர்வு வேளாண்மையின் பல்வேறு அம்சங்கள்: ஜீம்னா அஸ்ஸாம், பொன்னம்னா கேரளா, பொடுனா ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, பீவார், மாசன், பென்டா, பீரா இதெல்லாம் மத்திய பிரதேசம். ஸோ இதெல்லாமே வேளாண்மையினுடைய பல்வேறு பயிர்கள். நீர்ப்பாசன வசதி இல்லாத வறண்ட பகுதிகளில் பின்பற்றக்கூடிய வேளாண்மை முறை அப்படின்றது அதில் பேர் அதிலே இருக்குது, வறண்ட. ஸோ வறண்ட நில வேளாண்மை. கலப்பு வேளாண்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது. மலை பிரதேசங்களில் எந்த மாதிரியான வேளாண்மையை வந்து பின்பற்றுவாங்க அப்படின்னா படிக்கட்டு முறை வேளாண்மையை பின்பற்றுவாங்க. என்ன முறைனா படிக்கட்டு முறை. இந்தியாவில் சாகுபடியாகக்கூடிய முக்கிய பயிர்கள் என்னென்னா உணவுப் பயிர்கள் வந்து நெல்லும் கோதுமையும், வாணிப பயிர்கள் வந்து கரும்பும் புகையிலையும், தோட்ட பயிர்கள் வந்து தேயிலை, காஃபி, ரப்பர். ஸோ தோட்டக்கலை பயிர்களை பொறுத்தவரையிலும் மலர்கள், காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் இருக்கும். இந்தியாவினுடைய பூர்வீக பயிர் வந்து நெல். தோட்டக்கலை பயிர்கள் பழங்கள், மலர்கள் மற்றும் காய்கறிகள். ஸோ இந்தியாவினுடைய பூர்வீக பயிர் வந்து நெல். உலக அளவில் நெல் உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்தை வகிக்கக்கூடிய நாடு வந்துட்டு இந்தியா.
உலக அளவில் நெல் உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்த ரெண்டாவது இடத்தை வைக்கக்கூடிய நாடு வந்து இந்தியா. இந்தியா வந்து நெல் 3 முறைகளில் பயிரிடப்படுகின்றன. விதை தூவல் முறை, ஏர் உழுதல் அல்லது துளையிடும் முறை, நாற்று நடுதல் முறை. இந்தியாவில் நெல் வந்து 3 முறைகளில் பயிரிடப்படுகிறது. ஒன்று விதை தூவல் முறை, 2 ஏர் உழுதல் அல்லது துளையிடும் முறை, 3 வந்து நாற்று நடுதல் முறை. ஓகேங்களா? இந்தியாவினுடைய வேளாண்மை பருவங்கள் என்னென்ன பருவங்கள் இருக்குது அப்படின்னா, காரிப் பருவம் அப்படின்றது June to September, June to September kharif பருவம். ராபி பருவன்றது அக்டோபர் டு மார்ச். சையத் பருவம் வந்து ஏப்ரல் டு ஜூன். சையத் பருவம் ஏப்ரல் டு ஜூன். காரிப் பருவம் ஜூன் டு செப்டம்பர், ராபி பருவம் அக்டோபர் டு மார்ச், சையத் பருவம் வந்து ஏப்ரல் டு ஜூன். அரிசி உற்பத்தியில் முதல் 10 மாநிலங்கள் நம்ம இதில் கொடுத்துருக்காங்க. மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர், ஒடிசா, அஸ்ஸாம், ஹரியானா இதெல்லாமே வந்து அரிசி உற்பத்தியில் முதல் 10 மாநிலங்கள். அதுலேயும் ஃபஸ்ட்டு மேற்கு வங்காளம் தான் இருக்குது, தமிழ்நாடு 4வது தான் இருக்குது. நெல் பயிருக்கு அடுத்து ரெண்டாவது முக்கிய உணவுப் பயிர் வந்து கோதுமை. கோதுமை உற்பத்தியில் 85% பங்களிப்பு செய்யக்கூடிய மாநிலங்கள்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஊபி தான், உத்தரப்பிரதேசம் தான், அடுத்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ். ஓகேங்களா? அடுத்தது நம் நாட்டினுடைய மூன்றாவது முக்கிய உணவுப் பயிர் எது அப்படின்னா சோளம் தான் மூன்றாவது முக்கிய உணவுப் பயிர். இது வந்து ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பயிர். இதனுடைய இந்தியாவினுடைய மிக முக்கியமான பயிர்னு சொன்னால் அது வந்து சோளம். முக்கிய பயிர் வந்து சோளம். சோளம் உற்பத்தியில் முதன்மை மாநிலங்கள் வந்து மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம். மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம். கம்பு வந்து ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. சோளமும் கம்பும் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இதில் வந்து முதன்மை உற்பத்தியாளர் வந்து ராஜஸ்தான் ஸ்டேட் தான். கம்பு வந்து முதன்மை ஸ்டேட் வந்து ராஜஸ்தான், அங்கே தான் அதிகமாக உற்பத்தி ஆகும். வார்கோதுமை உற்பத்தியில் முதன்மை உற்பத்தியாளராக வழங்கக்கூடிய மாநிலங்கள் வந்து ராஜஸ்தானும் மத்திய பிரதேசமும். உலகிலேயே அதிக பருப்பு உற்பத்தி செய்யக்கூடிய நாடு வந்துட்டு இந்தியா. வாணிப பயிர்களுக்கு எடுத்துக்காட்டு கரும்பு, புகையிலை, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து வாணிப பயிர்கள். ஓகே. சர்க்கரை உற்பத்தியில் கியூபா மற்றும் பிரேசிலுக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு வந்துட்டு இந்தியா. சர்க்கரை உற்பத்தியில் மூன்றாவது இடம் வந்து இந்தியா. அது ஃபர்ஸ்ட் கியூபா, அடுத்து பிரேசில். சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேஷ். பருத்தி உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்தில் உள்ள நாடு வந்துட்டு இந்தியா. சணல் வந்து ஒரு வெப்பமண்டல இலைப்பயிர். இது வந்து வண்டல் மண்ணில் தான் நல்லா நல்லா வளரும். எதுனா சணல். சணல் உற்பத்தியில் வந்துட்டு முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் நமக்கு தெரியும், மேற்கு வங்காளம், கல்கத்தா. சணல் பயிரிடும் பிற மாநிலங்கள் ஆக்சுவலாக மேற்கு வங்காளத்தில் தான் சணல் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி, நல்லா விளைச்சல் அதிகமாக இருக்கும். பிற மாநிலங்கள் வந்து பீகார், அஸ்ஸாம், மேகாலயா. எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத். நிலக்கடலை உற்பத்தியில் வந்துட்டு சீனா தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல வந்துட்டு இந்தியா இருக்குது. சீனா ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இந்தியா நிலக்கடலையில். இந்தியாவினுடைய முக்கிய தோட்டப்பயிர்னு எடுத்துட்டோம்னா நமக்கு தெரியும் டீ, காஃபி, தேயிலை, காஃபி, ரப்பரு, வாசனை பொருட்கள். இந்தியாவில் பயிரிடக்கூடிய ரெண்டு முக்கிய தேயிலை வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூகி, அசாமிகா. இது ரெண்டும் வந்து இந்தியாவில் பயிரிடக்கூடிய பயிர் வகைகள். பூகி அப்படிங்கிறது சீனாவோட பிறப்பிடம், அசாமிகாங்கிறது இந்தியாவோட பிறப்பிடம். உலக தேயிலை உற்பத்தியில் சீனாவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா இந்தியா இருக்குது. ஸோ தேயிலையிலையும் இந்தியா, நிலக்கடலையும் இந்தியா செகண்ட். இந்தியாவில் தேயிலை உற்பத்தி செய்யும் முதன்மை மாநிலம் வந்து அஸ்ஸாம். சரிங்களா? அஸ்ஸாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக பயிரிடக்கூடிய காஃபி வகை, அதிகமாக பயிரிடக்கூடிய காஃபி வகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அராபிகா ரொபஸ்டா. Arabica robusta. அடுத்து உலக காஃபி உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 7வது இடம், வேர்ல்டுலேயே 7th place. கேரளாவில் முதன் முதலாக ரப்பர் தோட்டம் உருவாக்கப்பட்ட வருஷம்னு பார்த்தோம்னா நமக்கு தெரியும் அதிகமாக கேரளாவில் தான் ரப்பர் தோட்டம் இருக்குது. அது வந்து வருஷம் 1902. நறுமண பொருட்களுக்கு உலக புகழ்பெற்ற நாடு இந்தியா. நறுமண பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய இந்தியாவோட முதன்மை மாநிலம் கேரளா. ஆப்பிள் உற்பத்தியில் முதன்மை வகிக்கும் மாநிலம் இமாச்சல பிரதேசம். உலக அளவில் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக மாடுகளுடைய எண்ணிக்கை ரெண்டாவது இடத்தை வைக்கக்கூடிய நாடு வந்துட்டு இந்தியா. ஏழை மக்களினுடைய பசு என்று அழைக்கப்படுவது வந்துட்டு வெள்ளாடு. இந்தியாவினுடைய முதல் கால்நடை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட வருஷம் 1919. உலக மீன் உற்பத்தியில் 3% சீனாவுக்கு அடுத்தபடியாக உள்ள நாடு வந்துட்டு இந்தியா. கடல் மீன் உற்பத்தியில் முதன்மை வகிக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கேரளா. கடல் மீன் உற்பத்தியில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டேட் எது அப்படின்னா கேரளா தான். உள்நாட்டு மீன் பிடித்தலில் முதன்மை மாநிலம் வந்துட்டு ஆந்திர பிரதேசம். கரிசல் மண் என அழைக்கப்படக்கூடிய மண் வந்துட்டு பருத்தி மண். காஃபி அதிகம் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் வந்துட்டு கர்நாடகா. இந்தியாவினுடைய தங்க இலை பயிர் அப்படின்னா அது வந்துட்டு சணல் தான் தங்க இலை பயிர்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புரட்சிகள் வந்து ரொம்ப அடிக்கடி கேட்குற கொஷின். மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள், நீல புரட்சினா மீன்கள், பழுப்புனா தோல், கோகோ, மரபுசாரா உற்பத்தி, இதெல்லாம் வந்து பழுப்பு புரட்சி. தங்க நூலிலை புரட்சி அப்படிங்கிறது சணல் உற்பத்தி. ஏன்னா இதை வந்து தங்க இலை பயிர்னு சொல்லுவாங்க சணல், அதனால தங்க நூலிலை புரட்சி. பொன் புரட்சின்றது பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர்கள். சாம்பல்னா உரம். இளம் சிகப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. அடுத்தது பசுமை புரட்சின்றது அனைத்து வேளாண் உற்பத்தி. வெள்ளி புரட்சி வந்துட்டு முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி வந்துட்டு பருத்தி. வெள்ளி இலை புரட்சி வந்துட்டு பருத்தி. அடுத்து சிகப்பு புரட்சி அப்படிங்கிறது வந்துட்டு இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. உலகினுடைய பெரிய புவியீர்ப்பு அணை வந்து பக்ரானங்கல். நீளமான அணை வந்து ஹிராகுட்.
பீகாரின் துயரம் வந்து கோசி. மேற்கு வங்காளத்தினுடைய துயரம் அப்படின்றது தாமோதர். எந்த மண்ணில் இரும்பு ஆக்சைடு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா செம்மண்ணில் இருக்குது. எந்த நிறுவனம் இந்தியாவில் மண் வகைகளை 8 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ இதுவரையிலும் நம்ம இந்திய வேளாண்மை கூறுகளை குறித்து இந்த வீடியோவில் பார்த்தோம். தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். நீங்கள் geography யில் இந்திய வேளாண்மை கூறுகளுக்கு தேவையான நோட்ஸை நீங்கள் இதில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.